திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை, இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை, என் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, என் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருமூலர் சாமிகள் குருவே நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்கும் அற்புதமான ஒரு காவியம் காளிதாசர் வரலாறு. மிக அற்புதமானது. நீங்கள் கேட்டால் ஆனந்த கண்ணீர் விடுவீர்கள். ஔவைக்கு கர்வம் தோன்றிய போது தானே சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று முருகன் சிறுவனாக தோன்றி அவரது கர்வத்தை அடக்கினான். தமிழில் காளமேகப் புலவர் ஈற்றடி கொடுத்தால் வேண்பா பாடியது போல காளிதாசரும் சிக்கலான கொடுக்கப்பட்ட ஈரடிகளுக்கெல்லாம் வடமொழியில் சுகுலோகங்கள் இயற்றி இருக்கிறார். மகாகவி காளிதாசர் சமஸ்கிருத கவிஞர்களில் மிகவும் முக்கியமானவர். அவரது படைப்புகளை நீக்கி நீக்கிவிட்டு சமஸ்கிருத இலக்கிய வரலாற்றை எழுத இயலாது. காளிதாசரின் வரலாறு பரவலாய் அனைவரும் அறிந்த ஒன்று. தமிழில் அவரது சரித்திரம் திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. காளிதேவியின் அருள் பெற்றவர் மகா காளிதாசர். அவர் மேகத்தை தூதுவிடும் தூது இலக்கியமாக மேக சதேகம், மகாபாரத கிளைக்கதையின் புத்துருவாகமாக சாகுந்தலம், இராமாயண கதையை பேசும் ரகுவம்சம், இன்னும் விக்கிரமோர் வசியம், மாளவிகாக்னி மித்திரம் உள்ளிட்ட பல காவியங்களை புணர்ந்தார். அந்த காவியங்கள் மூலம் நாம் அறியும் காளிதாசரது பரந்துபட்ட பூலோக அறிவு, தாவரவியல் அறிவு, விலங்கியல் அறிவு, ஆன்மீக முதிர்ச்சி உள்பட்ட பல செய்திகள் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. கண்ணதாசன் தம் கவிதையில் காளிதாசரது படைப்புகளை அழகாக பட்டியலிடுகிறார். காதல் மனம் கொண்ட பாசம் அந்த கவியின் மேக சந்தேசம். தூது செல்லும் ஒரு மேகம் அதை சொல்வது மேக சந்தேசம். கங்கை கரையில் இருந்த பெருவம்சம் அந்த கவிஞன் கவி கவியுரைத்த ரகுவம்சம். செங்கையில் நாட்டாண்ட திருவம்சம் மன்னன் ஸ்ரீராமர் பிறந்த ரகுவம்சம் என்று கவியரசர் காளிதாசன். கண்ணதாசனும் காளிதாசனுக்கு கவிதைகளில் மிகுந்த ஈடுபாடு இருந்தது. கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா என்ற திரைப்பட பாடலில் கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா என்ற வரிகள் மூலம் காளிதாசனை பெருமைப்படுத்துகிறார் கண்ணதாசன். தமிழில் காளமேக புலவர் ஈற்றடி கொடுத்தால் வெண்பா பாடியது போல காளிதாசரும் சிக்கலாக கொடுக்கப்பட்ட ஈரடிகளுக்கெல்லாம் வடமொழியில் சுலோகங்களாக பாடியிருக்கிறார். குழு குழு குக்குழு குக்குழு என்று அவருக்கு ஒரு ஈரடி கொடுக்கப்பட்டது. பொருளற்ற இந்த ஈரடிகளுக்கு எப்படித்தான் அவர் கவிதை புனைந்தா புனையப் போகிறார் என்று எல்லோரும் காத்திருந்தார்கள். மேலும் புலவர்களும் காத்திருந்தனர். காளிதாசர் அசரவில்லை. பொய்கையில் கரையில் நாவல் மரத்தில் நாவல் பழங்கள் பழுத்து குலுங்கின. அந்த நாவல் பழத்தின் கிளைகளை குரங்குகள் உலுக்கிய போது நாவல் பழங்கள் பொய்கை தண்ணீரில் பொலபொலவென உதிர்ந்தன. அப்பொழுது எழுந்த ஒலிதான் குழு குக்குழு குக்குழு என்று அந்த ஈரடிக்கும் சாமர்த்தியமாக ஸ்லோகம் எழுதினார் அவர். டண்டன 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 டண்டண்டன் என்று அவருக்கு ஒரு ஈரடி கொடுக்கப்பட்டது. அந்த அர்த்தமற்ற ஈரடியில் இப் எப்படியும் அவரால் கவிதை புனைய முடியாது என்று பொறாமை கொண்ட கவிஞர்கள் அவரின் தடுமாற்ற தருமாற்றத்தை காண ஆவலோடு காத்திருந்தனர். இறையருள் பெற்ற காளிதாசர் தடுமாறுவாரா? நந்தன புகை பொய்கையில் குடத்தில் நீர் சேந்திய தலைவி இடுப்பில் குடத்தோடு குளத்துப் படிகளில் ஏறி வந்தாள். அப்பொழுது எதிரே வந்த தலைவன் கண்டதும் நாணத்தால் குடத்தை நழுவ விட்டாள். தண்ணீர் குடம் குளத்து படிக்கட்டுகளில் கடகடகட என உருண்டபொழுது எழுந்த ஒலிதான் டண்டனடனடன் டண்டனடன் டண்டனடன் என்று அவர் சொன்ன அழகிய கவிதையை கேட்டு பொறாமை கவிஞர்களின் தலைகளில் பொறாமை கவிஞர்களின் தலைகள் கவிழ்ந்தன.
நாம் எழுதிய அற்புதமான படைப்புகளாலும் மன்னரும் மக்களும் தன்னை மிகவும் மதித்தாலும் காளிதாசரிடம் சற்று ஆணவம் தலைதூக்கியதாக சொல்கிறது காவியம். அவரது வரலாறு கவிஞர்களுக்கு கர்வம் ஏற்பட்டபோது இறைசக்தி அதை அடக்குவதை தமிழ் இலக்கியம் சொல்கிறது. ஔவையாருக்கு கர்வம் தோன்றிய போதுதான் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று முருகன் சிறுவனாக தோன்றி அவரது கர்வத்தை அடக்கினான். காளிதாசர் வாழ்விலும் இது போன்ற ஒரு சம்பவம் வருகிறது. காளிதாசர் வெயிலில் நடந்து சென்று கொண்டிருந்தார். கடும் தாகம் அவரை வாட்டியது. தண்ணீர் எங்கு கிடைக்கும் என்று அவர் விழிகள் தேடின. அதோ சற்று தூரத்தில் ஒரு கிராமத்து பெண் இடுப்பில் தண்ணீர் குடத்தோடு வருகிறாளே, அவளிடம் கேட்டு பார்க்கலாம் என்று அவர் நெருங் அந்த பெண்ணை நெருங்கினார். அவளிடம், அம்மா, கடும் தாகம் எனக்கு, குடத்தில் எனக்கு சிறிது தண்ணீர் தருவாயா என்று கேட்டார். அதற்கு அவளோ சிறந்த வாயாடி பெண் போல் இருப்பாள் போரி. சரிதான் சுவாமி, நீங்கள் யார்? என் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள் கொள்ளுங்கள் என்னிடம் என்றாள். அதற்கு சுவா அதற்கு சாமி, தண்ணீர் தருகிறேன், நான் யாருக்கு தண்ணீர் தருகிறேன் என்பது எனக்கு தெரிய வேண்டுமல்லவா என்றாள் அவள். தண்ணீர் பெறுவதற்கூட அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டுமா? வேடிக்கையதான் இருக்கிறது என்று நினைத்தார் காளிதாசர். கல்வி அறிவற்ற இந்த பட்டிக்காட்டு பெண்ணுக்குத்தான் கவிஞர் என்றால் புரியுமோ புரியாதோ? எனவே பொத்தாம் பொதுவாக அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம் என எண்ணினார். நான் ஒரு பயணி அம்மா, எங்கும் பயணம் செய்வேன், அவ்வளவுதான் என்றார் காளிதாசர். அதற்கு அந்த பெண் பதிலை கேட்டு கலகலவென்று நகைத்தாள். உலகில் இரண்டே இரண்டு பேருதான் பயணிகள் என்று சொல்லிக்கொள்ள உரிமையுள்ளவர்கள் சாமி. ஒருவர் சந்திரன், இன்னொருவர் சூரியன். இவர்கள் இருவரும் இரவு பகல் பா நிற்காமல் பயணிப்பவர்கள். அவர்கள் இருவரையும் தவிர யாரையும் நான் பயணிகள் என்று ஒப்புக்கொள்வதில்லை என்றாள் அவள். அடே அப்பா, பெரிய வம்பு பிடித்த பெண்ணாக இருப்பாள் போலிருக்கிறதே என்று நினைத்தார் காளிதாசர். சரிம்மா, என்னை விருந்தினர் என்று வைத்துக் கொள்ளேன் என்றார். சுவாமி, உலகில் இரண்டே இரண்டு விருந்தினர்கள்தான் உள்ளார்கள். ஒன்று செல்வம், இன்னொன்று இளமை. இந்த இரண்டும் தான் விருந்தினராக வரும், நிலையாக நிற்காது, உடனே போய்விடும். இந்த இரண்டும் தவிர வேறு யாரையும் நான் விருந்தினர் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்றாள். என்ன விடாப்புடியாக ஏதேதோ ஏட்டிக்கு போட்டியாக அந்த பெண் சொல்கிறாளே, தண்ணி வேர் தாகம் அதிகமாகின்றதே என்று காளிதாசர் மெல்லிய சீற்றம் அவரிடம் எட்டி பார்த்தது.
எரிச்சலான அவர், பெண்ணே, நான் ஒரு பொறுமைசாலி. ஆனால் தான் உன் அதனால் தான் உன்னிடத்தில் பேச்சை சகித்து கொண்டிருக்கின்றேன், உன் பேச்சை என்றார் காளிதாஸ். அதற்கு அந்த பெண் பதில் வைத்திருந்தாள். பொறுமை என்றால் இரண்டை தான் அப்படி ஏற்க முடியும் சாமி. ஒன்று, நான் வாழும் இந்த பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எத்தனை தோண்டினாலும் தாங்கும். மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் வெறுக்காமல் கல்லடிக்கு தந்தவருக்கே காய்களையும் கனிகளையும் கொடுக்கும் அந்த மரம். எனவே உங்களை பொறுமைசாலி என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது என்றாள். கோபமடைந்த காளிதாசர், உன்னிடம் தண்ணீர் பெறாமல் நான் விடவே மாட்டேன் பெண்ணே, நான் ஒரு பிடிவாதக்காரன், தெரிந்து கொள் என்றாள் சினத்தோடு. அதற்கு அந்த பெண் அசரவில்லை, கலகலவென்று நகைத்தாள். சுவாமி, உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் இரண்டு பேர்தான். ஒன்று தலைமுடி, இன்னொன்று நகம். இந்த இரண்டையும் வேண்டாம் வேண்டாம் என்று எத்தனை முறை வெட்டினாலும் பிடிவாதமாக மீண்டும் மீண்டும் வளரும். அந்த இரண்டோடு ஒப்பிடும் பொழுது உங்கள் பிடிவாதக்காரன் உங்களை பிடிவாதக்காரன் என்று சொல்வது ஒப்புக்கொள்ளவே முடியாது சாமி என்றாள் அவள். பேச்சுக்கு பேச்சு அவள் மறுபேச்சு பேசுவதைக் கண்டு தாகம் அதிகரித்திடவே, உன்னிடம் தண்ணீர் கேட்டேனே, நான் ஒரு முட்டாள் என்று தன்னை நொந்து கொண்டார் காளிதாஸ். அந்த பெண் அப்பொழுதும் விடவில்லை. உலகிலேயே இரண்டு முட்டாள்கள் தான் சாமி உண்டு. ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றொருவன் நாட்டை ஆளத் தெரியாத அந்த மன்னவனுக்கு துதிப்பாடும் மந்திரி. காளிதாசர் செய்வதை தவித்தார். சற்று யோசித்தார். பின் தெளிவடைந்தார். சற்றென அந்த பெண்ணின் காலில் விழுந்தார். அந்த பெண், மகனே எழுந்திரு என்றதும் நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் திகைத்தார். அந்த பெண் மறைந்து போனாள். ஒரு கையில் சூலாயத்தோடும் ஒரு கையில் தண்ணீர் குடத்தோடும் காளிதேவி நின்றிருந்தாள். பட்டிக்காட்டு பெண்ணாக தண்ணீர் குடத்துடன் வந்தவள் தான் நாள்தோறும் வழிபடும் காளிதான் என்று அந்த அறிந்தார் காளிதாசர். பக்தி பரவசத்துடன் கைகூப்பி வணங்கினார். காளிதேவி தன் அடியவனானான் காளிதாசரை கனிவுடன் பார்த்து பேசலானார். மகனே, ஆணவத்தை தலையில் தூக்கி கொண்டு அலையாதே. உன் கடாட்சம், அதாவது என் கடாட்சம் இருப்பதால் நீ கவி பாடுகின்றாய்.
என் கடாட்சம் இருப்பதால் தான் நீ கவி பாடுகின்றாய், அவ்வளவே. இறையருளாலே உலகில் எல்லாம் நடக்கின்றது என்ற உண்மை உணர்ந்து அடக்கமாக இருக்க கற்றுக்கொள். கவிஞனாக இருப்பது முக்கியம்தான், அதைவிட முக்கியம் கர்வம் இல்லாத மனிதனாக இருப்பது. நீ கவிஞனாக இருப்பதோடு மனிதனாகவும் இரு என்று கூறி தண்ணீர் குடத்தை காளிதாசரிடம் கையில் கொடுத்துவிட்டு ஸ்ரீ காளிதேவி மறைந்து போனார். காளிதேவி கொடுத்த குடத்தில் இருந்த தண்ணீரை அருந்திய பின் காளிதாசன் கவியாற்றல் இன்னும் பல மடங்கு பெருகியது. எவ்வளவு ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் அடக்கம் மிக முக்கியம் என்ற உண்மை உணர்ந்த காளிதாசர் இந்த சம்பதம் சம்பவம் தந்த முதிர்ச்சியால் அதன் பின் பண்பட்ட மனிதனாக வாழ்ந்தார் என்கின்றது காளிதாசர் சரித்திரம். இது போன்ற அற்புதமான படைப்புகள் நிறைந்த ஆன்மீக சரித்திரங்கள், காவியங்கள் காண நமது பக்தி யுகம் என்கின்ற நான் கடவுள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுங்கள். அனைவரும் இன்புற்று வாழ்வோமாக. திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏரிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வாழ்க தமிழ், வளர்க நம் தமிழ் சொந்தங்கள் எல்லாம்.